வணக்கம். நல்ல எண்ணங்களும் நல்ல சிந்தனைகளும் நல்ல சொற்களும் நல்ல செயல்களும் இவை அனைத்தும் நம்மிடம் இருப்பின் இறைவன் நம்மிடமே இருப்பார். Shobana Dinesh சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற பதிவு என்ன அப்படின்னா, ஏகாதசி விரதம் நிறைய பேர் நம்மள இருந்திருப்போம். அந்த விரதத்தோட முழு பலன் கிடைக்கணும் அப்படின்னா நான் சொல்லக்கூடிய இந்த 2 விஷயங்களை நாளைய தினம் கண்டிப்பாக பண்ணிடுங்க. நாளைய தினம் என்ன அப்படின்னா துவாதசிங்க. ஏகாதசி விரதம் பூர்த்தி அடையணும், முழு பலன் கிடைக்கணும் அப்படின்னா அந்த விரதத்தை கடைபிடிப்பவர்கள் அனைவரும் துவாதசி என்று, அதாவது நாளைய தினத்துல செய்ய வேண்டிய 2 விஷயங்கள் என்ன அப்படின்றத வீடியோக்குள்ள போய் பார்க்க போறோம். வீடியோக்குள்ள போய் அதை பார்க்கறதுக்கு முன்னாடி என்னோட வீடியோ நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறதா இருந்தாலும் இல்லை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறதா இருந்தாலும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துலேயே பெல் பட்டன் வரும், அதை நீங்கள் ப்ரெஸ் பண்ணி ஆல்னு கிளிக் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நான் போடக்கூடிய இந்த மாதிரியான ஆன்மீக குறிப்புகளும் ஆன்மீக பரிகாரங்களும் உங்களை உடனுக்குடன் வந்து சேரும். வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். வைகுண்ட ஏகாதசி அன்று பலரும் விரதம் இருந்து கண் விழித்து பெருமாளை வழிபாடு செய்வாங்க. இந்த விரதம் அப்படின்றது 3 நாட்கள் அனுஷ்டிக்கப்படுதுங்க. ஏகாதசிக்கு முதல் நாளே மதிய நேரத்துல உறங்காமல் இருக்க வேண்டும் அப்படின்னும், ஏகாதசி அன்று ஏதாவது ஒரு முறையில விரதம் இருக்க வேண்டும் அப்படின்னும், அன்று இரவு கண் விழித்து துவாதசி அன்று மதியம்தான் விரதத்தை பூர்த்தி செய்யணும் அப்படின்னும் பலரும் பல விதங்கள்ல வழிபாடை மேற்கொள்வாங்க. இப்படி வழிபாட்டை மேற்கொள்வதற்கு முக்கியமான காரணம் பெருமாளின் அருள் வேண்டும் அப்படின்றதுக்காக தான். அப்படி பெருமாளின் அருள் பெறவும் வைகுண்ட ஏகாதசி விரதத்தின் முழு பலனையும் பெறுவதற்கு துவாதசி அன்று செய்ய வேண்டிய சில முக்கியமான 2 விஷயம் என்ன அப்படின்னா, எந்த ஒரு சுபகாரிய நிகழ்ச்சியாக இருந்தாலும் விரத நாளாக இருந்தாலும் அந்த நாட்களில் கடைபிடிக்க வேண்டிய வழிமுறைகள் அப்படின்றது இருக்கு. அந்த நாளுக்கு முதல் நாள் என்ன செய்யணும் அப்படின்றதையும் நிறைய பேர் சொல்லி நம்ம கேள்விப்பட்டிருப்போம். பொதுவாகவே விரதத்திற்கு முதல் நாள் எளிமையான ஆகாரத்தை உண்ண வேண்டும் அப்படின்னும், இரவு சுத்தமாக தனி படுக்கையில படுக்க வேண்டும் அப்படின்னும் சொல்லுவாங்க. அதே போல விரதம் இருக்கக்கூடிய அந்த நாள்ல காலையிலேயே எழுந்து பிரம்ம முகூர்த்த நேரத்திலேயே தலைக்கு குளித்து விட்டு எந்த தெய்வத்தை நினைத்து விரதம் இருக்கிறோமோ அந்த தெய்வத்திற்கு தீபம் ஏற்ற வேண்டும் அப்படின்னும், அதுக்கப்புறம்தான் இந்த விரதத்தை தொடங்க வேணும் அப்படின்னும் சொல்லுவாங்க. அது மட்டும் இல்லாம அன்றைய தினத்துல எந்த தெய்வத்தின் ஆலயத்திற்கு சென்று வழிபாடு செய்யணுமோ அந்த தெய்வத்தை போய் நம்ம ஆலயம் சென்று வழிபாடு செய்யணும் அப்படின்னும் சொல்லுவாங்க. அது கூடவே மாலை நேரத்துல அந்த விரதத்தை நம்ம பூர்த்தி செய்யும் வகையில அந்த தெய்வத்திற்கு ஒரு பூஜை செய்து அந்த தெய்வத்திற்கு நெய்வேத்தியத்தை வைத்து விரதத்தை பூர்த்தி செய்யணும் அப்படின்னும் சொல்லுவாங்க. அந்த நெய்வேத்தியத்தை உண்டு நம்மளோட விரதத்தை முடிக்கணும் அப்படின்னும் சொல்லுவாங்க.
இவை அனைத்துமே பொதுவாக அனைத்து விரதங்களுக்கும் கடைபிடிக்க வேண்டிய விஷயங்கள். ஆனால் வைகுண்ட ஏகாதசி அன்று இதே வழிமுறையை நம்ம பின்பற்றணும் அப்படின்னாலும் நல்லது தான். இது கூடவே சற்று கூடுதலாக ஏகாதசிக்கு மறுநாளான துவாதசி அன்று 2 முக்கியமான விஷயங்களை நம்ம பின்பற்றி வந்தோம் அப்படின்னா இன்னும் நல்ல பலன் கிடைக்குங்க. இன்னும் சிறப்பான வாழ்க்கை நம்மளுக்கு கிடைக்கும். நம்மளுடைய வேண்டுதல் கூடிய விரைவில் நிறைவேறும். அந்த வழியை நம்ம பின்பற்றி வைகுண்ட ஏகாதசி பலனையும் நம்மளால முழுமையாக அடைய முடியும். அப்படி பெருமாளோட அருளையும் நம்மளால முழுமையாக பெற முடியும் அப்படின்னும் போது அந்த 2 விஷயங்களையும் நாளைய தினம் கண்டிப்பாக செய்திடுங்க. வைகுண்ட ஏகாதசி அன்று விரதத்தை பூர்த்தி செய்த பிறகு மறுநாள் துவாதசி அன்று அருகில் இருக்கக்கூடிய செடி விற்கும் இடத்திற்கு செல்லுங்க. அதாவது நர்சரி இருக்கும் இல்லையா, செடி விற்கிற நர்சரி, அந்த இடத்துக்கு போயிட்டு நான் சொல்லக்கூடிய ஒரு செடியை நீங்கள் வாங்கிட்டு வரணுங்க. அதுவும் இன்றைய தினத்திலிருந்து, இன்று மதியானத்துல இருந்து நாளை மதியம் வரைக்கும் இந்த துவாதசி இருக்கு. நீங்கள் அந்த நேரத்தில் நீங்கள் இந்த செடியை வாங்கி உங்கள் வீட்டில் நட்டு வைப்பது அப்படின்றத செய்திடுங்க. அந்த செடி என்ன அப்படின்னா துளசி செடிங்க. அந்த துளசி செடியை அந்த நர்சரியிலேருந்து வாங்கிட்டு வந்து நாளைய தினத்தில் நட்டு வைங்க. நட்டு வச்சு தண்ணீர் ஊற்றி வளர்த்துவாங்க. தினமும் காலையில் பிரம்ம முகூர்த்த நேரத்தில் அந்த செடிக்கு ஒரு தீபத்தை ஏற்றி வழிபாடு செய்க. இப்படி நம்ம துளசி செடியை வாங்கி வைத்து வழிபாடு செய்தோம் அப்படின்னா பெருமாளோட அருள் பரிபூரணமாக கிடைக்கப்பெறும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுவும் நாளைய தினத்தில் செய்யும் பொழுது இன்னும் நல்லதுங்க. இன்றையில இருந்து நாளைய தினம் துவாதசி இருக்கு. அதனால இந்த நேரத்தில் நீங்கள் எப்போனாலும் இந்த செய்யலாம். சரி, இந்த துவாதசி எந்த டயத்தில் தொடங்குது அப்படின்றத இப்போ பார்த்துடலாங்க. 9/1/2025 மதியம் 12:04 மணிக்கு ஏகாதசி திதியானது துவங்குதுங்க. அன்னைக்கு தொடங்கின ஏகாதசி திதியானது மறுநாள், அதாவது இன்று 10/1/2025 காலையில் 10:02 மணி வரைக்கும் ஏகாதசி திதியானது இருக்கு. அதற்கு அப்புறமா thuvathasi thithi தொடங்குதுங்க. இந்த thuvathasi திதியில தான் நான் சொல்லியிருந்த இந்த 2 விஷயங்களையும் நீங்க செய்யணும். இந்த thuvathasi திதியானது எப்ப துவங்குது அப்படின்னா இன்றைய தினம் காலையில 10:02 மணிக்கு மேல thuvathasi thithi அப்படின்றது துவங்கிவிடும். இந்த thuvathasi thithi நாளைய தினம் வரைக்கும் இருக்குங்க. அந்த டைம் எப்போ அப்படின்னா 11/1/2025 காலை 8:13 வரைக்கும் இந்த துவாதசி திதியானது இருக்கு. இப்படி 3 நாட்கள் இந்த விரதம் அப்படின்றத நம்ம கடைபிடிப்போம். இந்த விரதத்தோட முழு பலனையும் பெறுவதற்கு 10ஆம் தேதியும் 11ஆம் தேதியும் இருக்கக்கூடிய இந்த துவாதசி நாளில் நம்ம இந்த 2 விஷயங்களை நம்ம செய்யும் பொழுது அதற்கான முழு பலன் கிடைக்குங்க. அடுத்ததான் நான் சொல்லக்கூடிய இந்த விஷயம் என்ன அப்படின்னா, அதுவும் துவாதசியில் செய்யக்கூடிய இரண்டாவது விஷயம் என்ன அப்படின்னா தானம்ங்க. இந்த தானம் என்ன பொருளை தானம் செய்வது அப்படின்றதோட யாருக்கு தானம் செய்வது அப்படின்றது ரொம்ப ரொம்ப முக்கியங்க. perumal மட்டும் இல்லாமல் mahalakshmi தாயாரோட முழு அருளையும் நம்மளால பெற முடியுங்க. அப்படி mahalakshmi தாயாரோட மறுஸ்வரூபம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு விலங்குங்க, அது என்ன அப்படின்னா பசு. அப்படிப்பட்ட புனிதமாக கருதக்கூடிய பசுமாட்டிற்கு தங்களால் இயன்ற உணவு தானத்தை பண்ணணும். உணவுப் பொருட்களை தானம் கொடுக்கணும். இந்த மாதிரி நீங்கள் பசுமாட்டுக்கு ஏதாவது ஒரு உணவுப் பொருளை தானம் கொடுத்ததுக்கு அப்புறம் பசுமாட்டில் mahalakshmi தாயார் வீற்றிருக்கக்கூடிய இடத்தை நம்மளுடைய இரு கைகளாலும் தொட்டு வணங்க வேணுங்க. ஒருவேளை உங்களால் இந்த தானத்தை தர முடியல, எங்கள் வீட்டிற்கு பக்கத்தில் எந்த இடத்துலையும் பசுக்கள் வருவதில்லை, பசுக்களை நாங்கள் பார்க்கறதில்ல அப்படின்றவங்க உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் எங்கேயாவது கோசாலை இருக்கா அப்படின்றத பாருங்க. சில கோவில்கள்லேயும் கோசாலை அப்படின்றது இருக்கும். அந்த இடத்திற்கு போய் அங்கே இருக்கக்கூடிய பசுமாட்டிற்கு உணவை தருவதற்கான செலவை நீங்கள் ஏற்றுக்கொள்வது அப்படின்றத செய்யலாங்க. விரதம் இருப்பதோடு முடிந்து விட்டது அப்படின்னு நினைக்காம விரதம் இருந்து மறுநாள் இந்த 2 எளிமையான காரியங்களை நீங்கள் செய்யறதுனால பெருமாளோட அருளை பரிபூர்ணமாக பெற முடியுங்க. முழு நம்பிக்கையோட நான் சொல்லியிருந்த இந்த 2 விஷயங்களையும் நீங்கள் கடைபிடித்தீங்க அப்படின்னா ஏகாதசி விரதத்தின் முழு பலனையும் பெற முடியுங்க. யாரெல்லாம் இந்த 2 விஷயங்களையும் செய்ய போறீங்க அப்படின்றத கீழே கமெண்ட்ல சொல்லுங்க. முடிந்தால் ஏதாவது ஒரு விஷயங்களையாவது இன்றைய தினம் செய்திடுங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்கள். உங்களோட ஆதரவுக்கு மிகப்பெரிய நன்றிகள். Thank you. வாழ்க வளமுடன், வளர்க அன்புடன். அன்பே தெய்வம், நற்றுணையாவது நமச்சிவாயமே. திருச்சிற்றம்பலம்.